ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு எங்கள் வீட்டில் காலையில் வாசல்லாம் கழுவி கோலம் போட்டு மாவிலை தோரணம் எல்லாம் கட்டி விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக விநாயகர் பெருமானுக்கு படையெல்லாம் போட்டு கொண்டாட போகிறோம். ஸோ வீட்டுக்குள்ளே போகிறோம். எங்கள் வீட்டு பூஜை ரூமுக்குள்ளே போவோம். உள்ள விநாயகர் பெருமானுக்கு படையல் போடுறதுக்கான வெள்ளை சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அவருக்கு உகந்த பழங்கள், சாம்பார், சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம், கொழுக்கட்டை, வெள்ளை முக்கல்ல சுண்டல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வாங்க எங்கள் வீட்டு விநாயகரை தரிசிங்க. விநாயகர் பாருங்கள், பூ அலங்காரம்லாம் பண்ணி கொடை கொடை வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அருகம்புல்லாம் வச்சு ஸோ விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கோம். படையல் போடுறோம். ஸோ ஒற்றைக்கடலை, அவுல், நாட்டு சர்க்கரை, விளாம்பழம், பேரிக்காய், கம் கரும்பு, கம்பு, சோளம், கொய்யாப்பழம், ஆப்பிள், கலாக்காய், பாயசம், கொழுக்கட்டை. நாங்கள் எள்ளு பூரண கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விநாயகருக்கு உகந்த ஒரு பொருளில் கொழுக்கட்டையே ஒன்று. அதுக்கப்புறம் வடை, சுண்டல், சக்கரை பொங்கல், அது கூடவே பார்த்திங்கன்னா வெள்ளை சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், வடை. ஸோ நாங்கள் இந்த படையலை விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பிச்சுட்டு சமர்ப்பிச்சுட்டு கற்பூர தீபாதரணை காட்ட போகிறோம். விநாயகர் பெருமானோட அருளை பெற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளில் இந்த படையலை போட்டு கற்பூர தீபாதரணை காட்டி தேங்காய் உடைத்து விநாயகர் பெருமானின் அருளை பெற போகிறோம். எங்கள் இந்த நிகழ்வில் நீங்களும் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஸோ தேங்காய் உடைச்சிட்டு தீபாதாரணை காட்ட போகிறேன்.
ஸோ எல்லா வீட்டுங்கள்லேயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இந்த ஒரு நாள் நடைபெறது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே பிரார்த்தனையோடு விநாயகர் பெருமானோட அருளை பெறுங்க. ஸோ தீபாதாரணை காட்டுறேன், எல்லோரும் சாமியை தரிசிக்குங்க. அடுத்தது என் மனைவி தீபாதாரணை காட்ட போகிறாங்க. சாமிக்கு இந்த படையலை நைவேத்தியம் பண்ணிட்டேன். அடுத்தது என் மனைவி தீபாதாரணை காட்டுறாங்க. ஸோ எங்களுடைய இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் நீங்களும் கலந்து கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஸோ விநாயகர் பெருமானோட அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.